நான் உண்மையை சொல்றேன், என்ன திட்டமிட்டு ஓட்டு போட்டாலும் கூட தென்காசியில நீ உதயசூரியனை தோற்கடிக்கவே முடியாது. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதனால ரெட்டை இலைக்கு யாராவது போடலான்னு எங்க அப்பா போட்டாரு எங்க அப்பத்தா போட்டாருன்னு நினைச்சேன்னா உங்க அப்பாவும் உங்க அப்பத்தாவும் போட்டதுக்கு காரணம் இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு எல்லா தரப்பட்ட மக்களுக்குமான ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு கட்சியாக அந்த கட்சி இருந்துச்சு. அன்னைக்கு அம்மா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாரு. ஆனா என்னைக்கு எடப்பாடி கையில் அந்த கட்சியை அவன் திட்டமிட்டு அபகரித்துக் கொண்டாரோ அன்றையிலிருந்து அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட அந்த கொங்கு மண்டலத்தினுடைய கட்சியாக சுருங்கி விட்டது, ஜாதி கட்சியாக மாறிவிட்டது. அது ஒரு ஜாதி கட்சி. அதனால அந்த ஜாதி கட்சிக்கு நீங்க ஓட்டு போடாத. ஜாதி ரீதியாக மத ரீதியாக யார் ஒருவன் அரசியல் செய்ய நினைக்கிறானோ அவன் இந்த நாட்டினுடைய படுபாதகன் என்று என் தெய்வ திருமகன் சொல்லி இருக்கிறார். பக்கத்துல அதாவது இங்க மதவெறி மாய்ப்போம் மனிதநேயம் காப்போம்னு சொல்லி பெரியாருடைய படிப்பகம் இங்க இருக்கிறனால சொல்றேன். பெரியார் என்ன, கடவுள் மறுப்பு கொள்கை, பிராமண எதிர்ப்பு கொள்கை, இது ரெண்டிலையுமே கடைசி வரை உறுதியாக இருந்தவர். சாகும் வரையிலும் கடவுள் மறுப்பு கொள்கையிலையும் பிராமண எதிர்ப்பு கொள்கையிலையும் சமரசமே செய்து கொள்ளாமல் இருந்தவர். அப்பேற்பட்ட பெரியாரே என்ன சொன்னார் தெரியுமா என் தெய்வ திருமகனாரை பத்தி? இந்த உலகத்துல நான் பார்த்தது இல்ல, சுத்த பிரம்மச்சாரியத்தை சரியாக ஒழுக்கமாக கடைபிடித்த ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான் என்று சொன்னார். கடவுள் நம்பிக்கை இல்லாத கடவுள் மறுப்பு கொள்கை உடைய பெரியார் அவர்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தை இது, சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்பேற்பட்டவர்களை நாம் தலைவராக பார்த்த இந்த மண். ஆகவே தான் சொல்லுகிறேன், இந்த மோடி போன்றவர்களை எல்லாம் மீண்டும் நீங்கள் பாரத பிரதமராக ஒருவேளை வந்துவிட்டால் இந்த நாடு ரஷ்யாவை போல் துண்டு துண்டாக மாறிவிடும். ஆகவே எச்சரிக்கையாக இருங்கள். மாநில ரீதியாக ஒன்றிணைந்த ஒரு ஒன்றிய அரசு தான் இந்த இந்தியா. ஆகவே எடப்பாடி அவர்கள் எல்லாம் கதை முடிந்து விட்டது, அந்த கட்சியும் ஒரு ஜாதி கட்சியாக மாறிவிட்டது. ஆகவே அதை புறந்தள்ளிவிட்டு இதுவரை இரட்டை இலைக்கு போட்டவர்கள் இனிமேல் இந்த சாமிகளுக்காக அரசியல் செய்ய இந்த சனாதன கூட்டத்தை புறந்தள்ளி இந்த பூமிக்காக அரசியல் செய்யும் அண்ணன் Mk Stalin அவர்களுக்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். சமூக நீதியை காக்கும் Mk Stalin அவர்களுக்கு வாக்களியுங்கள். அழைக்கிறார் Mk Stalin. இந்தியாவினுடைய கூட்டணியை ஆதரிக்க ராணி சி குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே மீண்டும் வாக்களிக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.